திருமதி பாலசுப்ரமணியம் அவர்களே மற்றும் கதிராம் தம்பி உடையார் வேலுப்பிள்ளை ஞாபகத்த நிதியத்தைச் சேர்ந்த உறுப்பினர்களே, அனைவருக்கும் ஜீவம் சகோதரர்களுடைய சார்பிலே முதற்கண் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். ஜீவம் சகோதரர்கள் இசைக்குழுவிலே இடம்பெற்றவர்கள் 4 பேர். அநேகமாக தெரிந்திருக்கலாம். என்னுடைய மூத்த சகோதரர் அவர்தான் Jeevam joseph, நான் குணம் ஜோசப், இங்கே இருக்கிற செல்வர். அடுத்த தம்பி ஞானம் ஜோசப், என்னுடைய இளைய தம்பி யோகன். என்னுடைய அண்ணன் இல்லாமல் கலந்து கொள்கின்ற முதல் மேடை நிகழ்வு இந்த நிகழ்ச்சியாக இருக்கிறது. அவர் இல்லாதது எங்களுக்கு ஒரு பெரும் குறையாக இருக்கிறது. We miss him. உண்மையில் அவர் இருந்திருந்தால் இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக செய்திருப்பார். அவருடைய இடத்திலே இன்று நான் இருக்க வேண்டியதாக இருக்கிறது. ஆகையினால அவருக்கு என்னுடைய அஞ்சலியை தெரிவித்துக் கொண்டு இந்த சிறிய அளவான அந்த இசை நிகழ்ச்சி என்று இல்லை, இந்த இறுவட்டிலே இடம்பெற்றிருக்கிற பாடல்களுடைய வரலாற்றை சுருக்கமாக சொல்லலாம் என்று நினைக்கிறேன். பெற்ற தாயும் பிறந்த பொன்னாடும் நற்றவ வானிலும் நனி சிறந்தனவே என்று நம்முடைய பெற்றோர்கள் சொல்லிவிட்டு போயிருக்கிறார்கள். ஒரு ஆங்கில கவிஞர் வால்டர் ஸ்காட், சர் வால்டர் ஸ்காட் என்பவர் கூட தன்னுடைய ஆங்கில கவிதையிலே சொல்லுகிறார், Breathe there the man with soul so dead who never to himself had said, this is my own, my native land என்று. அதாவது தன்னுடைய நாட்டை, தான் பிறந்த நாட்டை இது என்னுடையது என்று சொல்ல தயங்குபவர் உண்மையிலே அவர் செத்தவனாவான், ஒரு நடைப்பிணமாவான் என்று அந்த ஆங்கில கவி மிக அழகாக சொல்லியிருக்கிறார். காலத்தினுடைய கட்டாயம், கல்வி மற்றும் தொழில் ரீதியாக நம்மவர் பலர் வெளிநாடுகளிலே தங்களுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அங்கு வாழ்ந்தால் அவர்களுடைய பேச்சு, அவர்களுடைய மூச்சு, அவர்களுடைய சிந்தனை எல்லாமே நமது நாட்டை பற்றியதாகத்தான் இருக்கிறது. கல்வி பணிப்பாளர் திரு பாஸ்கரன் அவர்கள் இங்கே இருக்கிறார்கள். அவர் என்னுடைய மாணவர்.
அவருக்கு தெரியும், எங்களுடைய இந்த பிரதேசத்து மாணவர்களுடைய கல்வி மேம்பாட்டுக்காக வெளிநாட்டில் இருக்கின்ற எத்தனையோ பேர் எத்தனையோ வழிகளிலே அவர்கள் உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். அங்கு இருப்பவர்கள் எங்களுடைய மண்ணை, Batticaloa மண்ணை நேசிக்கிறார்கள். தாங்கள் பிறந்த மண், அதை நேசிக்கிறார்கள். எதையாவது இந்த மண்ணுக்கு செய்ய வேண்டும் என்று அவர்கள் துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே டாக்டர் பாலசுப்ரமணியமும் அவருடைய தம்பதியினர் இந்த நாட்டை நேசிப்பவர்கள், வெகுவாகவே நேசிப்பவர்கள். அவர்கள் இந்த முயற்சியிலே ஈடுபட்டது உண்மையிலே இல்லாவிட்டால் இது சாத்தியமாயிராது. ஒரு வருடத்துக்கு முதல் அவர் Batticaloa க்கு வந்த பொழுது எனக்கு ஒரு செய்தியை அனுப்பியிருந்தார். இந்த செய்தியை எனக்கு தெரிவித்தது முன்னாள் கல்வி பணிப்பாளர், என்னுடைய நண்பர், என்னுடைய உறவினர் மிஸ்டர் மனோகரன் அவர்கள், முன்னாள் கல்வி பணிப்பாளர் மனோகரன் அவர்கள். அவர் டெலிஃபோனிலே என்று சொன்னார், குணம், பாலசுப்ரமணியம் டாக்டர் வந்திருக்கிறார், நீங்க எப்படியாவது அவரை சந்திக்க வேண்டும் என்று சொன்னார். அது கட்டளை போல சொன்னார், ட்ரை டு மீட், எப்படியாவது சந்திக்க. அவருடைய இருக்கிற இடத்தை கேள்விப்பட்டு நான் அந்த இடத்துக்கு போனேன். அவருடைய மனைவியார் கூட இருந்தார். அப்போது அவர் இந்த விடயம் பற்றி பேசினார். அதாவது எங்களுடைய பழைய பாடல்களை ஒரு சிடி மூலமாக அதை மீட்டெடுத்து மக்களுக்கு கொடுக்க வேண்டும் என்ற தன்னுடைய விருப்பத்தை தெரிவித்தார். அந்த நேரத்திலே நான் அவரிடம் சொன்னேன், இப்ப எங்களுக்கு வயது கூடிவிட்டது, சாரீரம் கெட்டுவிட்டது, இந்த நிலையிலே இது சாத்தியமா என்று சொல்லி அவரிடம் சொன்னேன். டாக்டர், இந்த பாடல்களை மெட்டுகளை தருகிறேன், நீங்கள் தென்னிந்தியாவிலே அந்த திரைப்பட, அவருக்கு திரைப்பட பின்னணி பாடல்களுடைய தொடர்பு கூட இருந்தது, அதை கேள்விப்பட்டு அவர்களை கொண்டு இந்த இறுவட்டை வெளியிடலாமே என்று நான் சொன்னேன். அவர் அந்த நேரத்திலே அவர் ஒன்றும் பேசவில்லை. அவர் சொன்னார், நான் உங்களை வந்து சந்திக்கிறேன் என்று சொல்லி போட்டு என்னை அனுப்பிவிட்டார். நான் பிறகு சந்திக்கிறேன்னு சொன்னார். அடுத்த நாளே அவருடைய மனைவியாரோடு நான் கற்பித்துக் கொண்டிருக்கிற அந்த சிகரம் பாடசாலைக்கு அவர் வந்தார். அவருடைய மனைவி ஒரு ஹேண்ட் போன், செல்போன் கையிலே கொண்டு வந்திருந்தார். அவர் சொன்னார், சார், உங்களுடைய அந்த மீன் மகள் பாடுகிறார் பாடலை கொஞ்சம் பாடுங்கள், நான் இதை ஒளிப்பதிவு செய்து கொண்டு நான் லண்டனுக்கு கொண்டு போறேன் என்று சொன்னார். எந்த விதமான வாத்தியங்களும் இல்லை. ஆனாலும் அந்த நேரம் அவர் கேட்டுக்கொண்டதுக்கு மெதுவாக என்னால் இயன்ற அளவுக்கு அந்த பாடலை பாடி அவர்கள் போய்விட்டார்கள். சில நாட்கள் கழித்து புகா, அதாவது முருகதாஸ் அவர்கள் என்னோட ஓடி வர்றார், சொல்றார், டாக்டர் சொல்றார், அது நீங்க தான் இதை செய்ய வேண்டும்.
அதாவது எங்களுடைய பங்களிப்பு கட்டாயம் இருக்க வேண்டும், அது Batticaloa மக்களுடைய முயற்சியாக இருக்க வேண்டும், நீங்கள் தான் இதை செய்ய வேண்டும் என்று அவர் விரும்புகிறார் என்று சொன்னார். அதுக்கு பிறகுதான் எனக்கு தெரியுது ஒரு பெரிய விடயம் என்ன சொன்னால், எங்களுக்கு நியாயமான வயதாகிவிட்டது, கிட்டத்தட்ட 70 வயதுகளுக்கு மேல் என்று கூட சொல்லலாம். இந்த வயதிலே எங்களுடைய குரல் சாரீரம் இல்லை, உச்ச ஸ்தாயிலையும் பாட இயலாது, அப்படி லோ ஸ்தாயிலையும் பாட இயலாது. எங்களுடைய வாத்தியங்கள் கூட எத்தனையோ வாத்தியங்கள் நாங்கள் மேடையில் இசைத்திருப்போம், எத்தனை வருடங்களாக செய்திருப்போம், கைகள் கூட வேலை செய்யாது. இந்த நிலையில் இது சாத்தியமா சார்? ஆனால் அவர் நினைத்திருக்கிறார் எங்களால் செய்ய முடியும் என்று. உடனே நான் எங்களுடைய சகோதரர்களை சந்தித்து இந்த விடயத்தை சொன்னேன், இப்படி ஒரு விடயம் இருக்கிறது, நாங்கள் செய்யலாம் என்று சொல்லி. அவர்கள் சொன்னார்கள், நாங்கள் ட்ரை பண்ணி பார்ப்போம். அடுத்ததாக நான் சந்தித்தது என்னுடைய ஜீவம் அண்ணனுடைய மகன், அவருடைய வாரிசு எமில் Jeevam joseph, அந்த இங்கே ஆர்கனோட இருக்கிறார், அந்த கீபோர்டோட இருக்கிறார். செய்யலாமல் இப்படி ஒரு விஷயம் இருக்கிறது, நாங்கள் பாட வேண்டியதாக இருக்கிறது. அவர் சொன்னார், don't worry uncle, come, நாங்கள் செய்யலாம், ஏதாவது பிரச்சனை இல்லை என்று சொன்னார். அவர் தந்த தைரியம், நாங்கள் 3 பேரும் சேர்ந்து இந்த பாடல்களை, அதில் 7 பாடல்கள் வருகிறது, அந்த பாடல்களை நாங்கள் அங்கு பாடியிருக்கிறோம். என்னை பொறுத்த மட்டிலே அண்ணன் இருந்திருந்தால் இதை இன்னும் சிறப்பாக செய்திருக்கலாம், அது எனக்கு தெரியும். ஆனாலும் we have tried our best. நான் நினைக்கிறேன் அது ஓரளவு நல்ல திருப்தியாக நாங்கள் திருப்திப்படக்கூடிய முறையிலே அந்த இறுவட்டு அந்த பாடல்கள் எல்லாம் வந்திருக்கிறது.